அன்பார்ந்த ஜோதிட ரத்னா அன்பர்களுக்கு இன்று சங்கடஹர சதுர்த்தி அதனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். திதிகளில் நான்காவது திதியாக வரும் சதுர்த்தி விநாயகருக்குரிய வழிபாட்டு நாளாகும். வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு இருமுறை சதுர்த்தி விரதம் வருவது உண்டு. இவற்றில் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என போற்றுகின்றோம். வளர்பிறையில் வரும் சதுர்த்தியை விட தேய்பிறையில் சங்கடஹர சதுர்த்தி நாளில் அதிகமானவர்கள் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபடுவது உண்டு. சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் அறுப்பது. எப்படிப்பட்ட துன்பத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சதுர்த்தி விரதம் என்பதாலேயே சங்கட ஹர சதுர்த்தி அன்று அதிகமானவர்கள் விரதம் இருக்கின்றார்கள். தடைகள், மனக்குழப்பங்கள், நஷ்டம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் சங்கட ஹர சதுர்த்தி அன்று விரதமிருந்து வழிபடுவது சிறப்பு. காரணம், சந்திர பகவானுக்கு விநாயகர் சாப விமோசனம் அளித்ததால் தோன்றிய விரதம் என்பதால் ஜாதகத்தில் சந்திரனின் நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஏற்படும் பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி வழிபடலாம். அதேபோல் வாழ்க்கையில் வளர்ச்சி, உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் என்பவர்கள் வளர்பிறை, தேய்பிறை இரண்டிலும் வரும் சதுர்த்தி நாட்களில் விரதம் இருந்து வழிபடலாம். 2026ஆம் ஆண்டில் எந்தெந்த மாதங்களில் சதுர்த்தி மற்றும் சங்கடஹர சதுர்த்தி விரத நாட்கள் வருகிறது என்பதை இங்கு நான் தெளிவாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் தேதி, நாள் உட்பட நான் லிஸ்ட்டு அனுப்பியிருக்கின்றேன். சங்கட சதுர்த்தி நேரம் ஒவ்வொரு மாதமும் மாறுபடும். இது தேய்பிறை சதுர்த்தி திதியை குறிக்கும். பொதுவாக மாலை நேரத்தில் வழிபாடு சிறந்தது. சங்கடங்கள் நீங்கும். எப்படிப்பட்ட துன்பங்களையும் தடைகளையும் நீக்கும் சக்தி இந்த விரதத்திற்கு உண்டு. மீண்டும் சொல்கிறேன், சங்கடங்கள் நீங்கும். எப்படிப்பட்ட துன்பங்களையும் தடைகளையும் நீக்கும் சக்தி இந்த விரதத்திற்கு உண்டு. அருகம்புல், விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் விசேஷம். சாதக தோஷம் நீங்க சந்திர தோஷம் உள்ளவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது சந்திரனின் நிலையை சீராக்கி பலன்களை தரும்.
வழிபாட்டு முறை. சங்கடஹர சதுர்த்தி அன்று அதிகாலை முதல் விரதம் இருக்க வேண்டும். மாலை விநாயகர் ஆலயத்திற்கு சென்று அல்லது வீட்டிலேயே விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்த பிறகு விரதத்தை முடிக்க வேண்டும். மாசி மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தி இந்த வருடம் 2026 மார்ச் 6ஆம் தேதி மாசி மாதத்தில் சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அன்று மாலை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தன்னுடைய மனைவிக்கு தாலி மாற்றி அணிவது மிக மிகவும் ஜாதகத்தில் பல மாற்றங்களை உண்டாக்கும். இந்த நாளில் பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்வது மிகவும் நன்று.